எடப்பாடி அவர்களுடைய இந்த டெல்லி பயணம் amit shah அவர்களை வந்து சந்திக்க இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. எடப்பாடி அவர்களுடைய பிளான் என்னவா இருக்கும்?
எடப்பாடிக்கு என்ன பிளானுங்கிறத விடவும் எடப்பாடியை வச்சு பாஜக என்ன பிளான் பண்ணுது அப்படிங்கிறதான்.
அதிமுக வந்து யார் ஒழிக்கணும் இல்லை யார் வந்து அழிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாருமே வந்து நடு ரோட்ல தான் நிற்பாங்க.
ஆக்சுவலாக இது வந்து அவர் கண்ணாடி முன்னாடி நின்று பேச வேண்டிய டைலாக். ஒரு போட்டி நடக்கிறது அதிமுகவுக்குள்ள. யார் கட்சிக்கு அதிகமாக துரோகம் செய்தது? ttv தினகரன் வந்து சொல்றாரு edappadi palanisamy ஒரு துரோகி அப்படிங்கிறாரு. edappadi palanisamy சொல்றாரு ops ஒரு துரோகி. தான் அங்கு தியாக தலைவி சின்னம்மா. டேய் நீங்க எல்லாருமே துரோகி தாண்டா எனக்கு. ஜெயலலிதாவால் பாதுகாக்க முடிந்தது, எடப்பாடியால் பாதுகாக்க முடியல. அவர் என்ன சொல்றாருன்னா, பங்காளிகளை நான் சேர்க்க மாட்டேன், இவங்களுக்கு பகையாளி எவ்வளவோ மேல், பாஜக எவ்வளவோ மேல். போய் அட்டன்ஸ் போடுறாரு, ஹெட்மாஸ்டர் முன்னாடி போய் நிக்கணும். அதிமுக என்கிற கட்சியினுடைய ரிமோட் கண்ட்ரோல் அமித்ஷாவின் கையிலே இருக்கிறது. எடப்பாடி இல்லாமல் ஒரு தலைமையை நாங்கள் வந்து நாங்கள் அடையாளப்படுத்த போறோம்னா யார் அடையாளப்படுத்துறது? சசிகலாவை அடையாளப்படுத்துவாங்களா? ttv அடையாளப்படுத்துவாங்களா? இல்லை ops அடையாளப்படுத்துவாங்களா? இதை இதை சரி கட்டுவதற்கான ஒரு வாய்ப்பாகத்தான் அமித்ஷாவோடு இருக்கக்கூடிய மீட்டிங் வந்து நட பாஜக தயவில் தான் நான் நான் முதலமைச்சராக நீடித்தேன் என்று பழனிசாமி சொல்றார். ஏன்னா பாஜக நினைத்திருந்தால் எம்எல்ஏக்களை வந்து திசை மாற்றிவிட்டு அதை வந்து அந்த கட்சியினுடைய சின்னங்களை முடக்கி பாஜகவின் விசுவாசியாக தன்னை காட்டிக்கொள்வதற்காக edappadi palanisamy சொல்றார். ttv என்ன சொல்றாருன்னா, இரட்டை இலைக்கு மக்கள் வாக்கு போட்டு எம்எல்ஏ இருந்ததுனால தான் நீ முதலமைச்சரான. பழனிசாமி பாஜகவை பாராட்டினால் அதை அதிமுகவின் தொண்டன் வந்து ரசிக்க மாட்டான்.
இப்போ செங்கோட்டையனோ இல்லை ttv தினகரனோ இவங்கெல்லாம் வந்து அதிமுகவுக்கு எதிராக செயல்படுறாங்கன்னா இது annamalai தான் இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம்ன்ற.
அதிமுக பாஜக கூட்டணி வென்று விட்டா annamalai க்கு நிரந்தரமாக பாஜக வேலை இல்லாமல் போயிடும். தனி கட்சி தொடங்குவதற்கு ஒரு edappadi palanisamy வந்து பாஜக சொல்ற அத்தனையுமே கேட்பார்னு சொல்ல முடியாது. கடைசி நேரத்தில் பாஜகவினுடைய கூட்டணியில இருந்து விலை வெளியேறுவதற்கான பிரச்சனைகள் வருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. விஜய் வந்து அதிமுக கூட்டணிக்கு வருகிறேன் என்று சொன்னால் பாஜகவின் கூட்டணி உடைந்து விடும்.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பது அரசியல் விமர்சகர் raja gambeeran அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
செங்கோட்டையன் வந்து எடப்பாடிக்கு விதித்த அந்த பத்து நாள் கெடு வந்து முடிஞ்சிருக்கு. அதே மாதிரி எடப்பாடி அவர்களுடைய இந்த டெல்லி பயணம் amit shah அவர்களை வந்து இன்னைக்கு மாலை போல வந்து சந்திக்க இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. எடப்பாடி அவர்களுடைய பிளான் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க சார்?
எடப்பாடிக்கு என்ன பிளானுங்கிறத விடவும் எடப்பாடியை வச்சு பாஜக என்ன பிளான் பண்ணுது அப்படிங்கிறது தான் இன்றைய அரசியலாக மாற்றப்பட்டு விட்டது.
செங்கோட்டையன் வந்து கெடு விதிக்கிறார். கட்சி பொறுப்பினுடைய அடிப்படையில் செங்கோட்டையன் ஒரு மாவட்ட செயலாளர், கழக அமைப்பு செயலாளர், ஒரு கட்சியினுடைய பொதுச் செயலாளர் தான் அதிகாரமிக்கவர். அதிமுகவை பொறுத்தவரையில் அவர்தான் அதிகாரமிக்கவர். அதிகாரமிக்க ஒரு பொதுச் செயலாளருக்கு அந்த அளவுக்கு அதிகாரம் இல்லாத, பவர் இல்லாத ஒருத்தர் கெடு விதிக்கிறதுன்னு இருக்குல்ல, சரி கெடு விதிக்கிறாரு, அதற்கான அதிகாரத்தை யார் தந்தது? உயர் அதிகாரி வந்து ஒருத்தரை வந்து பணியிடை வந்து நீக்கம் செய்கிறார், ஒருத்தரை கீழே வேலை செய்கிற ஒருத்தரை வந்து பணியாளரை வந்து சஸ்பெண்ட் பண்ணுறாரு, டிஸ்மிஸ் பண்ணுறாரு அப்படிங்கிறத நம்ம கேட்டிருக்கோம். எங்கேயாவது போய் ஒரு தாசில்தார் போய் கலெக்டரை வந்து நான் டிஸ்மிஸ் பண்ணிட்டேன்னு சொல்ல முடியுமா?
முடியாது.
இல்லை கலெக்டர் வந்து தலைமைச் செயலாளரை நான் டிஸ்மிஸ் பண்ணுறேன்னு சொல்ல முடியுமா? இது ஒரு உல்டாவாக இருக்கும் முதல்ல. அப்போ செங்கோட்டையன் என்ன நினைக்கிறாருன்னா, நீ யாருக்கு பின்னாடி வந்து எந்த அதிகாரத்துக்கு கீழே வந்து நீ இருக்கிறாயோ அவரை எனக்கு தெரியும், ஓ ஓனர் யாருன்னு எனக்கு தெரியும், ஓ பாஸ் யாருன்னு எனக்கு தெரியும், அதனால நான் நினைச்சேன்னா உன் ஓனரையே பார்ப்பேன், உன்னையவே நான் கிடுக்குப்படியாக வச்சுருப்பேன் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல ஒரு பெரிய பேரணி மாதிரி ஒன்று ஆயிரக்கணக்கான பேரை திரட்டிக்கிட்டு வந்து ஒழுங்காக இருக்கணும் அப்படின்னு, ஒற்றுமையாக இருக்கணுங்கிறத தான் ஒழுங்காக இருக்கணும் அப்படிங்கிறத ஒன்றுபட வேண்டும். எப்பெல்லாம் அதிமுக ஒன்றுபடணும்னு சொல்கிறாங்களோ அப்பெல்லாம் கட்சி மறுபடியும் ரெண்டு படும். ஒன்றுபடணும் ஒன்றுபடணும்னு சொல்லி ஒவ்வொரு செங்கலாக உருவிக்கிட்டு இருக்கிறாங்க அதிமுக. இப்போ ஏற்கனவே ops ஒன்றுபடணும்னாரு, அவர் ஒரு தனி அணி. அதிமுக ஒன்றுபடணும்னு சொன்ன ttv ஒரு தனி அணி, அதிமுக ஒன்றுபடணும்னு சொன்ன சசிகலா ஒரு அணி.
ttv தினகரன் செங்கோட்டை
இவ்வளவு அணிகள் போதாது என்பதற்காக இப்போ செங்கோட்டையன் அணி ஒன்று. செங்கோட்டையனுக்கு வந்து தனிப்பட்ட செல்வாக்கு அப்படிலாம் எதுவும் கிடையாது. இப்போ என்னன்னா, பாஜகவுடைய தேசிய தலைமையாக இருக்கக்கூடிய உள்துறை அமைச்சர் வந்து amit shah சென்னைக்கு வந்தபோது என்ன சொன்னார்? அதிமுகவினுடைய உட்கட்சி விவகாரங்களிலே நாங்கள் தலையிட மாட்டோம் அப்படின்னு சொன்னார்.
தலையிட மாட்டோம்.
அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்படின்னா போதுமான அளவுக்கு நாங்கள் தலையிட்டுட்டோம், இனிமேல் தலையிடுறதுக்கு ஒன்றும் இல்லை. அப்போ நாங்கள் தலையிட மாட்டோம்னா என்ன அர்த்தம்னா, ஓ ஆளை வச்சே நான் தலையிடுவேன், நேரடியாக நாங்கள் பேச வேண்டிய அவசியம் இல்லை.
உங்க கட்சிக்குள்ள இருக்க ஆளை வச்சு நாங்க தலையிட,
செங்கு உள்ளே இருக்கிற ஆளை வச்சு நான் டப்பிங் வாய்ஸ் கொடுப்பேன், நான் வாயவே அசைக்க மாட்டேன். ஆனால் பின்னணியிலேருந்து ஒரு குரல் வரும். சினிமாவில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, வாய் அசைக்காமலே பாட்டு சீன் ஓடும், பார்த்துருக்கீங்களா? மாண்டேஜஸ்ன்னு சொல்லுவாங்க அது பேர். சினிமாவில் வாய் அசைக்க மாட்டாங்க, ரெண்டு பேர் மனசுக்குள்ளே என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறத இந்த சாங்கு பேக்ட்ராப்பில் ஓடும், டைட்டில் சாங் ஓடுறது மாதிரி ஓடிக்கிட்டு இருக்கும். அது மாதிரி இப்போ பாஜக வந்து வாயை அசைக்கலை, ஆனால் பாஜகவின் குரலாகத்தான் செங்கோட்டையன் அன்னைக்கு பேசினார். இப்போ பங்காளி கலையும் போயிட்டார் பழனிசாமி.
பழனிசாமி கிளம்பி போய் குடியரசு துணைத் தலைவரை வாழ்த்துகிறேன் என்கிற போர்வையில் உள்ளே போயிட்டார்.
அந்த பேர்ல amit shah.
போய் அட்டன்ஸ் போடுறாரு, ஹெட்மாஸ்டர் முன்னாடி போய் நிற்கணும். இப்போ இப்போ இந்த அதிமுக என்கிற கட்சியினுடைய ரிமோட் கண்ட்ரோல் அமித்ஷாவின் கையிலே இருக்கிறது. அவங்க தான் முடிவு செய்கிறாங்க இந்த விஷயத்தை என்பதை அதிமுகவின் தொண்டர்கள் ரசிப்பார்களா? அதிமுகவினுடைய கட்சி நிர்வாகிகள் இதை ஏற்றுக்கொள்வார்களா? அவர் என்ன சொல்றாருன்னா, பங்காளிகளை நான் சேர்க்க மாட்டேன், இவங்களுக்கு பகையாளி எவ்வளவோ மேல், பாஜக எவ்வளவோ மேல் அப்படிங்கிற இடத்தை நோக்கி அவங்க நகர்றாங்க. அண்ணா அண்ணாவின் பெயரால் கட்சியை ஆரம்பித்திருக்கக்கூடிய அதிமுக அண்ணாவின் கோட்பாடுகளுக்கு நேர் எதிராக இருக்கக்கூடிய பாஜகவோடு பயணிப்பது என்பது கொள்கை முரண்பாடு மட்டுமல்ல. இப்படி போய் குனிஞ்சு கும்பிட்டு குல கும்பிடு போட்டு ஐயா நானும் இருக்கேன் என்னை மறந்துடாதீன்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு கட்சியின் தலைமை இருப்பதை ரசிப்பார்களா, விரும்புவார்களா? இது வெற்றி வியூகத்திற்கான வழிவகையை செய்யுமா என்ற பல்வேறு கேள்விகள் இருக்கிறது. இப்போ edappadi palanisamy அங்கு போவதன் மூலமாக அவர் என்ன சாதிக்க போகிறார் என்கிற ஒரு கேள்வி இருக்கிறது.
அதே மாதிரி சார், நேற்றைய தினத்தில் இப்போ அண்ணாவுடைய பிறந்தநாளான நேற்றைய தினத்தில் நிறைய விஷயங்கள் வந்து எடப்பாடி அவர்கள் பேசியிருக்காரு. ttv தினகரன், செங்கோட்டையன், அதே மாதிரி ops இவங்களுக்குலாம் வந்து டைரக்டாக வந்து எதிர்க்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அவர் பேசியிருக்காரு. என்னன்னா, அதிமுக வந்து யார் ஒழிக்கணும் இல்லை யார் வந்து அழிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாருமே வந்து நடு ரோட்டில் தான் நிற்பாங்க, கண்டிப்பாக அவங்களுக்கு விலாசம் இல்லாமல் போயிடும் அப்படின்ற மாதிரி இவங்களை வந்து டைரக்ட் வார்னிங் கொடுத்த மாதிரியும் நிறைய விஷயங்கள் எடப்பாடி அவர்கள் வந்து பேசியிருக்காரு.
ஆக்சுவலாக இது வந்து அவர் கண்ணாடி முன்னாடி நின்று பேச வேண்டிய டைலாக். அதிமுகவை யார் அழிக்கிறார்களோ அவர்கள்லாம் வந்து தெருவுக்கு போயிடுவாங்க, அட்ரஸ் இல்லாமல் போயிடுவாங்க, முகவரியற்றவர்களாக மாறிவிடுவார்கள்னு edappadi palanisamy சொல்கிறோன்னா, அதிமுகவை வந்து எல்லாருமே அழிக்கிறீங்கல்ல, ஆளுக்கு ஆள் கூறு போட்டு விற்கிறீங்களா இல்லையா? யார் விற்கலை? அது மற்ற கட்சிகளில் என்ன நடக்கும்னா, இந்த கட்சிக்காக அதிக தியாகம் செய்தவர் யாருங்கிற போட்டி நடக்கும். இந்த கட்சிக்காக வந்து நான் வந்து இவ்வளவு கொடை செய்திருக்கிறேன், இவ்வளவு செலவு பண்ணியிருக்கேன், இந்த இந்த க இந்த தொகுதியை நான் வந்து கையில் எடுத்து நான் ஜெயிக்க வச்சிருக்கேன், இப்படி தான் போட்டி போடுவாங்க.
யார் உழைக்கிறாங்கன்ற.
என்னை தாண்டி வந்து திருச்சியில் வந்து சொல்கிறாரு கே என் நேரு, என்னை தாண்டி யாரும் இங்கே அரசியல் செய்ய முடியாது சொல்கிறார்ல. அப்போ கட்சியினுடைய நலன் சார்ந்து நான் தான் பெரிய ஆள், நான் தான் எல்லாம் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களை நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் அதிமுகவில் வித்தியாசமாக என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு போட்டி நடக்கிறது அதிமுகவுக்குள்ள, யார் கட்சிக்கு அதிகமாக துரோகம் செய்தது அப்படின்னு ஒரு போட்டி நடக்குது. அந்த போட்டியில் எல்லாருமே வெற்றி பெறுறாங்க, யாருமே தோல்வி அடையலை. ttv தினகரன் வந்து சொல்றாரு edappadi palanisamy ஒரு துரோகி அப்படிங்கிறாரு. edappadi palanisamy சொல்றாரு ops ஒரு துரோகி அப்படிங்கிறாரு.
இல்லைடா ஒருத்தர் ஒருத்தர் மாற்றி மாற்றி துரோகின்னு சொல்கிறாங்களேன்னு பார்த்தா அந்த தியாக தலைவி சின்னம்மா, கட்சியவே தியாகம் செய்தவர்கள், அவங்க சொல்கிறாங்க, டேய் நீங்கள் எல்லாருமே துரோகி தாண்டா எனக்கு அப்படி சொல்லக்கூடிய இடத்துல இருக்காங்க. அப்போ யாருமே இதில் தப்பிக்க முடியாது. சசிகலாவுக்கு edappadi palanisamy துரோகம் செய்திருக்கிறார், edappadi palanisamy வந்து ops க்கு துரோகம் செய்திருக்கிறார், அல்லது ops வந்து எடப்பாடிக்கு துரோகம் செய்திருக்கிறார், ttv தினகரன் வந்து எடப்பாடிக்கு துரோகம், எல்லாருமே துரோகம் தான். அதனால தான் தடி எடுத்தவன்னா தண்டல்காரன் நான் தான் தலைவர், நான் தான் தலைவர், முதலமைச்சர் வேட்பாளரை வந்து யார் என்று வந்து நீ வந்து எடப்பாடியை ஏற்றுக்க மாட்டேன் நான். அப்போ ttv தினகரனா முதலமைச்சர் வேட்பாளராக வந்து பாஜக அறிவிக்குமா? எடப்பாடி இல்லாமல் ஒரு தலைமையை நாங்கள் வந்து நாங்கள் அடையாளப்படுத்த போகிறோம்னா யார் அடையாளப்படுத்துறது? சசிகலாவை அடையாளப்படுத்துவாங்களா? ttv அடையாளப்படுத்துவாங்களா? இல்லை ops அடையாளப்படுத்துவாங்களா? இனிமே ஒரு வேட்பாளரை புதுசாக உண்டாக்க முடியுமா? இப்போ செங்கோட்டையன் தான் முதலமைச்சரே என்று தெரு தெருவா போய் இனிமேல் பிரச்சாரம் செய்ய முடியுமா? பல கேள்விகள் இருக்கிறது.
கண்டிப்பா.
அதனால் இரட்டை இலைக்காக ஓட்டு போடுகிறவர்கள், அதிமுகவுக்காக ஓட்டு போடுகிறவர்கள் என்று தமிழ்நாட்டில் வந்து அவங்களுக்குன்னு ஒரு குறிப்பிடத்தக்க பர்சன்டேஜ் இருக்கிறது. ஆனால் அதை தக்க வைக்க முடியுமா? வெற்றி பெற வைக்க முடியுமா? திமுக எதிர்ப்பு என்கிற ஒன்றை மட்டுமே வைத்துக்கொண்டு அரசியல் செய்ய முடியுமா? பல கேள்விகள் இருக்கிறது. அதனால் amit shah சொன்னால் வந்து எடப்பாடி கேட்கலாம், amit shah சொன்னால் தமிழ்நாட்டு வாக்காளர்கள் கேட்பாங்களா? தமிழ்நாட்டில் அதிமுக தொண்டர்கள் கேட்பாங்களா? தலைவர்களுக்கு வந்து கோடிக்கணக்கில் வந்து குவிச்சு வச்ச பணங்கள் இருக்கிறது, சொத்து இருக்கிறது, முறைகேடாக வருமானத்துக்கு அதிகமாக சேர்த்து வைத்த பணம் இருக்கிறது. அதை பாதுகாப்பதற்காக பாஜகவிற்கு வந்து ஒரு கோடி வந்தனங்கள் நமஸ்காரங்கள்லாம் சொல்லலாம். அந்த கட்சியை வைத்து பலனை அனுபவிக்காத, அந்த கட்சியை வந்து உண்மையாக நேசிக்கக்கூடிய கோடிக்கணக்கான தொண்டர்கள் வந்து பாஜகவிற்கு எதற்கு பணிந்து போக வேண்டும் என்கிற கேள்வி இருக்குல்ல. தலைவர்களுக்கு உப்ப திண்டவன் தண்ணி குடிக்கணும், மடிய மடியில் கனம் இருக்கிறவனுக்கு வழியில் பயன்னா அவன் கட்சியினுடைய இரண்டாம் கட்ட தலைவர்களின் பிரச்சனை அது. அது எடப்பாடிக்கு பிரச்சனையாக இருக்கலாம், கட்சியின் தொண்டனுக்கு அது எப்படி பிரச்சனையாக மாறும்? அதனால பாஜகவை வந்து நேசிக்கக்கூடிய இடத்திலே அதிமுகவின் தொண்டர்கள் இருப்பார்களா என்கிற கேள்வி இருக்கிறது. அதனால இந்த கூட்டணி ஜெல்லாகாமல் இருக்கிறது. இந்த கூட்டணி வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிக்க முடியாத ஒரு திகைப்பிலே தான் இருக்கிறது. இந்த இடத்துல நமக்கு தெரியும், விஜய் மாதிரி புதிய முகங்கள் வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஏற்கனவே பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே சீமான் தெரு தெருவாக கத்திட்டே கிடக்கிறாரு. இப்போ எல்லாருமே திமுகவை தானே எதிர்க்கிறாங்க. பாமா பாட்டாளி மக்கள் கட்சியில் அன்புமணிக்கு முழு நேரம் திமுகவை தான் விமர்சிக்கிறார்.
எல்லா கட்சிக்கும் ஒரே நோக்கம் திமுக வரக்கூடாது அப்படின்றது.
திமுகவை வீழ்த்த வேண்டும். அப்புறம் திமுக ஒரு வலிமையான எதிரியாக இருக்கிறதுனால தான் இத்தனை பேர் வீழ்த்தணும் வீழ்த்தணுங்கிறாங்க. அப்போ அதை அசைக்க முடியலை யாராலையும். அது ஒரு பெரிய ஒரு ஆலமரமாக விழுது விட்டு கிடக்கிறது. அந்த மரத்தை அசைக்க முடியலை, அதில் போய் ஊஞ்சல் தான் ஆட முடியும் போல இருக்கு. யாராலையும் அதை வீழ்த்த முடியலை. அதனால் எல்லாருமே திமுக வீழ்த்தணும் திமுக வீழ்த்தணும்னு சொல்லி தனித்தனி அணிகளாக வேலை செய்கிறாங்க. இப்போ இதுலேயே பாஜகவுக்குள்ளேயே அண்ணாமலையோடு பெரிய முரண்பாடு உள்ளே இருக்கு.
annamalai வந்து எப்படி வந்து திடீர்னு வந்து நான் என் ஃப்ரெண்ட்ஸுக்கு தான் எனக்கு வாடகை கொடுக்குறாங்க, காருக்கு பெட்ரோல் போடுறாங்கன்னு சொன்ன annamalai திடீர்னு பார்த்தா எண்பத்தி நாலு கோடிக்கு நான் சொத்து வாங்கினேங்கிறாரு சட்டப்பூர்வமாக. அது ஒரிஜினல் மதிப்பு இரநூத்தம்பது கோடிங்கிறாங்க.
இது பாஜக கட்சியினை சேர்ந்த நிர்வாகிகளே வந்து annamalai மேல பல குற்றச்சாட்டுக்களை வந்து வைக்கிறாங்க.
குற்றச்சாட்டுகளை வைக்கிறாங்க. அப்போ எல்லா கட்சிக்குள்ளேயுமே பிளவு அரசியல் இருக்கிறது, எல்லா கட்சிக்குள்ளேயும் முரண்பாடு இருக்கிறது. முரண்பாடு கொண்டவர்கள் எல்லாம் ஒன்று கூடி ஒரு பெரிய இயக்கத்தை வீழ்த்துவது, திமுக மாதிரி ஒரு கட்சியை வந்து அதிகாரத்திலிருந்து இறக்குவது என்பது நடைமுறை சாத்தியமான ஒரு கேள்வி இருக்கிறது. அதனால் இவர்கள் முரண்பட்டு கொண்டே இருக்கிற போது திமுக தன்னுடைய இரண்டாவது ஆட்டத்தை தொடங்கிவிடும், டூ பாயிண்ட் ஜீரோவை தொடங்கிவிடும் என்பதுதான் அரசியல் தெரிந்தவர்களுடைய கருத்தாக இருக்கிறது.
திமுக வந்து ஒழிக்க முடியாது அப்படின்னு சொல்றீங்களா? அடுத்த
திமுகவை ஒழிப்பதற்கான வலிமையை கடந்த காலங்களிலே அதிமுக பெற்றிருக்கிறது. எந்த அரசியல் கட்சியும் வீழ்த்த முடியாத கட்சி அல்ல. அதிகாரத்தில் இருந்து யாரை வேண்டுமானாலும் மக்கள் நினைத்தால் தூக்கி எறிய முடியும். பல முறை எறிந்திருக்கிறார்கள். ஜெயலலிதாவை தோற்கடித்திருக்கிறார்கள், திமுகவை வந்து கலைஞரை தோற்கடித்திருக்கிறார்கள். பல தோல்வி தோல்வி பெறாத அரசியல்வாதிகளே கிடையாது. அண்ணா தோற்றிருக்கிறார், காமராஜர் தோற்றிருக்கிறார், எல்லா தலைவர்களும் தோற்றிருக்கிறார்கள். அதெல்லாம் விஷயம். அதற்கென்று ஒரு வியூகம் வகுக்க வேண்டும். திமுக அல்லாத ஒரு அணி வந்தால் ஒரு தமிழ்நாட்டுக்கு ஒரு பெரிய மாற்றம் வரும் என்று நம்புவதற்கான, வாக்காளர்கள் நம்புவதற்கு, பொதுமக்கள் நம்புவதற்கான வாய்ப்பை யாருமே உருவாக்கி தரல. சும்மா வந்துட்டு நாங்கள் வந்து திமுக வீழ்த்திடுவோம்னு சொன்னால் மக்கள் சிதறடிக்கப்பட்ட வாக்குகளாக அது மாறும். திமுக எதிர்ப்பு வாக்கு வங்கி என்பது ஒருமுகப்படுத்தப்பட்டதாக மாறுவதற்கு சாத்தியமில்லை. அதைத்தான் வந்து பாஜக விரும்புகிறது. எல்லாரும் ஓரணியில் ஓரணியில் தமிழ்நாடுன்னு அங்கே அந்த பக்கம் ஸ்டாலின் சொல்கிறது மாதிரி ஓரணியில் திமுக எதிர்ப்பு அப்படின்னு இந்த பக்கம் ஒரு குரலை உருவாக்க பார்க்குறாங்க. இப்போ எல்லாரும் வாங்கன்னா ttv சொல்கிறாரு எடப்பாடி ஏற்க முடியாது.
யார் வேட்பாளராக இருந்தாலும் பிரச்சனை இல்லை.
எடப்பாடி சொல்கிறாரு ttv யை மேடை ஏற்றக்கூடாதுன்னு. அவர் சொல்கிறாரு ops வரவே கூடாது. இந்த பக்கம் சசிகலா வந்து இவங்க வரக்கூடாது. எல்லாருமே ஒருத்தனுக்கு ஒருத்தன் வரக்கூடாதுன்னா, எல்லாருமே ஒருத்தன் முகத்தில் ஒருத்தன் முழிக்க விழிக்க மாட்டோம்னு சொன்னால் யாருமே ஆகாதுன்னா, இப்படி ஒரு பொருந்தா கூட்டணியை வைத்து கொண்டு பொதுமக்களிடத்தில் போய் வாக்கு கேட்டால் பொதுமக்கள் எப்படி இவர்களை நம்பி வாக்களிப்பார்கள் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. இதுதான் வந்து மிக முக்கியமான ஒரு கேள்வி. இதை இதை சரி கட்டுவதற்கான ஒரு வாய்ப்பாகத்தான் அமித்ஷாவோடு இருக்கக்கூடிய மீட்டிங் வந்து நடக்க போகுது.
இப்போ அதிமுக நடக்கிற பல பிரச்சனைக்கும் வந்து annamalai தான் காரணம். இப்போ செங்கோட்டையனோ இல்லை ttv தினகரனோ இவங்கெல்லாம் வந்து அதிமுகக்கு எதிராக செயல்படுறாங்கன்னா அதுக்கு முக்கியத்துவம் வந்து annamalai தான். annamalai தான் இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம்ன்ற மாதிரி சொல்லப்படுது.
இல்லை, அப்படிலாம் கிடையவே கிடையாது. அதாவது காக்கா உட்கார பணம் பழம் விழுந்துருச்சுன்னு சொல்கிறது மாதிரி தான் அது. இதற்கு அதற்கு சம்பந்தம் கிடையாது. இவர் வந்து என்னென்னா அதிமுக பாஜக கூட்டணி வென்று விட்டால் annamalaiக்கு நிரந்தரமாக பாஜக வேலை இல்லாமல் போயிடும். அதனால் annamalaiயின் ஆதரவாளர்களாக என்ன சொல்கிறாங்க, நாம் தனித்து ஒரு கட்சி ஆரம்பிக்கலாம், நம்ம வந்து யாரோடையும் வேணாம், உங்களுக்கு இருக்க அறிவு ஆற்றல் அதுக்கு வந்து மிகப்பெரிய அரசியல் எதிர்காலம் இருக்கிறது, அதனால் annamalai வந்து தனித்து வர வேண்டும் அப்படின்னா தனி கட்சி தொடங்குவதற்கு ஒரு ஒரு டிஸ்கஷன் போயிட்டுருக்கு.
இப்போ annamalai வந்து பாஜக கூட்டணியிலிருந்து நீக்கிறதுக்காக பல விஷயங்கள் வந்து பண்ணிட்டு இருக்காங்க.
அதற்கான முன்னோட்ட காட்சி தான் இப்போ நடக்கிறது. இல்லாட்டினா அவன் கட்சிக்காரனே எப்படி அவர் வாங்கின சொத்துக்களை வெளியிடுவான்? எதிர்கட்சி வெளியிட்டால் பரவாயில்ல, உள்கட்சிக்குள்ளேயே அப்படி ஒரு பூகம்பம் வருகிறது என்றால் அவரை அரசியலிலிருந்து அப்புறப்படுத்த வேண்டும் என்கிற ஒரு கலகக்குரல் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது தான் அர்த்தம்.
தனி கட்சி ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு.
தனி கட்சிக்கான வாய்ப்பு இருக்கிறது. திடீர்னு வந்து விஜய் மாதிரி ஒரு சக்தி, சீமான் போன்றவர்கள்லாம் அவர்களோடு இணைந்து கொண்டு ஒரு அரசியல் செய்வதற்கெல்லாம் வாய்ப்பு இருக்கிறது.
இப்போ சமீபத்தில் கூட இப்போ இந்த மீட்டிங்க்கு வரும்போது annamalai அவர்களும் சொல்லியிருந்தாரு, எடப்பாடி அவர்களுடைய இந்த சுற்றுப்பயணத்துல எதிர்பார்க்காத அளவுக்கு கூட்டம் வந்து வந்திருக்கு அப்படின்னு. இப்போ எடப்பாடி அவர்களே இந்த மாதிரி விஷயங்கள் சொல்றதுக்கான காரணம் என்னவா இருக்கும்?
இல்லை, கூட்டம் வர்றது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? இப்போ விஜய் வர்றாருன்னா சினிமா நடிகனை பார்ப்பதற்கான ஒரு கூட்டம் அது. எடப்பாடி வர்றாருன்னா இரநூறுவா கொடுக்குறாங்கிறக்கான கூட்டம். அதனால் அது வந்து தினசரி வந்து இந்த வந்து இப்போல்லாம் எப்படி ஆகிப்போச்சுன்னா எல்லா அரசியல் கட்சிக்குமே ஒரு வாடகைக்கு ஆள் பிடிக்கிறாங்க. சேர் எடுக்கிறது மாதிரி தான் வாடகைக்கு ஆளும் பிடிக்கிறாங்க. சாப்பாடு, வாகன வசதிகள், தலைக்கு இவ்வளவு காசு அப்படின்னு சொல்லி ஒரு ஆளுக்கு இந்த மாதிரி ஒரு ஐநூறுரூவா, தலைக்கு ஐநூறுரூவா அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளான் போட்டாங்க. அதனால் பட்டுவாடா பண்ணால் கட்சியில் வந்து கூட்டம் கும்பலை கூட்டிடலாம் அப்படிங்கிற ஒரு இடம் தான் அது. அதனால் எடப்பாடியை பார்த்து அவருடைய அறிவாற்றலான அந்த பேச்சை கேட்கறதுக்காக வந்து சேக்கிழார் எழுதிய கம்பராமாயணத்தை பற்றி ஒரு சிறப்பாக பேசுவாருங்கிறக்காகலாம் யாரும் கூட்டம் கூடலாம். மாவட்ட செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள் செட்டிங் பண்ணி ஒரு கூட்டத்தை ஏற்பாடு பண்ணுறாங்க. அது அது போக அது சிறிய கட்சி கிடையாது. தமிழ்நாட்டை வந்து பல முறை ஆட்சி செய்த ஒரு அரசியல் கட்சி. அதனால் அவருக்கு கூட்டம் வருவது ஒன்றும் ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றில்லை.
ஏன்னா எடப்பாடி அவர்கள் இப்போ சமீபத்தில் ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு, இப்போ அதிமுக வந்து இப்போ இந்த நிலைமைக்கு இருக்கிறதுக்கு காரணமே வந்து பாஜக தான் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காரு. அது வந்து ஒரு முக்கியத்துவமானது அப்படின்னு சொல்லி annamalai அவர்களும் வந்து பேசியிருக்காரு. ஆனா ttv தினகரன் அதிமுக வந்து நிலைமையில இருக்கிறதுக்கு காரணம் பாஜக கிடையாது, நூத்தி இருபத்தி ரெண்டு எம்எல்ஏக்கள் தான் காரணம் அப்படின்ற மாதிரியும் ttv தினகரன் வந்து சொல்லியிருக்காரு. இதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
இது ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட். அதாவது பாஜக தயவில் தான் நான் நான் முதலமைச்சராக நீடித்தேன் என்று பழனிசாமி சொல்கிறார். ஏன்னா பாஜக நினைத்திருந்தால் எம்எல்ஏக்களை வந்து திசை மாற்றிவிட்டு அதை வந்து அந்த கட்சியினுடைய சின்னங்களை முடக்கி குழப்பம் விளைவித்து அதிகாரமற்ற ஒரு இடத்திற்கு தன்னை தள்ளியிருப்பார்கள்ங்கிற அச்சத்தின் காரணமாக பாஜகவின் விசுவாசியாக தன்னை காட்டிக்கொள்வதற்காக edappadi palanisamy சொல்றார். ஆனால் ttv என்ன சொல்றாருன்னா, இரட்டை இலைக்கு மக்கள் வாக்கு போட்டு எம்எல்ஏ இருந்ததுனால தான் நீ முதலமைச்சரான, கூவாத்தூரில் தேர்ந்தெடுக்கப்பட்டாலும் எம்எல்ஏக்கள் ஆதரவு இல்லாமல் நீ எப்படி வந்து முதலமைச்சர் ஆக முடியும்? பாஜக வந்து எப்படி உனக்கு முதலமைச்சர் அவனை ஆக்கும்? அந்த வாய்ப்பு இருந்துச்சுன்னா பாஜகவே முதலமைச்சர் ஆயிடுவாங்கல்ல, அவங்களே அந்த கட்சியிலிருந்தே ஆட்களை உருவாக்கிடுவாங்கல்ல. ஸோ இது வந்து அவரவர் விசுவாசத்தை காட்டுவதற்கான வாய்ப்பாக பழனிசாமி பழனிசாமி பாஜகவை பாராட்டினால் அதை அதிமுகவின் தொண்டன் வந்து ரசிக்க மாட்டான்.
தமிழ்நாட்டு அரசியலிலே அதிமுக தன்னுடைய தனித்தன்மையை இழப்பதை, தன் தலைமை பண்பை இழப்பதை, ஆளுமை பண்பை இழப்பதை ஒரு நாளும் வந்து அதிமுக தொண்டர்கள், அவருடைய எம்ஜிஆரின் தொண்டர்கள், ஜெயலலிதாவினுடைய விசுவாசிகள் என்கிற இடத்திலே இருந்து இதை யார் ரசிக்க மாட்டார்கள். ஆனால் அவர் வந்து தன்னை ஒரு விசுவாசியாக காட்டிக்கொள்வதற்காக இப்படிப்பட்ட டைலாக்கை வந்து எடப்பாடி பேசுகிறார்.
ops அவர்களும் ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு, அரசியலில் வந்து என்ன வேணா நடக்கலாம், பொறுத்திருந்து பாருங்க அப்படின்ற மாதிரியும் அவர் ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. இப்போ ops இருக்கட்டும், ttv தினகரனா இருக்கட்டும், இல்லை சசிகலாவா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே வந்து அதிமுகல இணையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குமா?
அவங்க தான் அதிமுகவில் இணையறதுக்கு தான் தயாராக இருக்காங்களே. இவர் தான் கேட்ட வந்து இரும்பு மனிதர் வந்து edappadi palanisamy வந்து கேட்டை பூட்டி வச்சிருக்கிறாரு, வேற யாரையும் வந்து அனுமதிக்க மறுக்கிறார். அதனால் இவர்கள் எல்லாம் ஒரு அணியை உருவாக்கி விஜய் மாதிரி ஏதாவது ஒரு புதிய சக்திகளோடு இணைவதற்கான சாத்தியங்கள் இருக்கிறதா, அல்லது கடைசி நேரத்திலே எல்லாரையும் பஞ்சாயத்து பண்ணி ஓர் அணியிலே பாஜக நிலைநிறுத்தப் போகிறதா என்கிற இரண்டு கேள்விகள் இருக்கிறது. இந்த இரண்டு கேள்வியும் காலத்தின் கைகளில் தான் இருக்கிறது. இப்போதைக்கு அதை எதையும் உறுதியாக சொல்ல முடியாது.
எடப்பாடி அவர்கள் வந்து டெல்லி பயணம் போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து நம்மளுக்கு தெரியப்படும்ல சார்?
இல்லை, edappadi palanisamy வந்து பாஜக சொல்கிற அத்தனையுமே கேட்பாருன்னு சொல்ல முடியாது. கடைசி நேரத்தில் பாஜகவினுடைய கூட்டணியில இருந்து அவர் விலை வெளியேறுவதற்கான பிரச்சனைகள் வருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. அதனால் இது இது வந்து நிரந்தர முடிவாக இருக்காது. விஜய் வந்து அதிமுக கூட்டணிக்கு வருகிறேன் என்று சொன்னால் பாஜகவின் கூட்டணி உடைந்து விடும். பாஜக அதிமுக கூட்டணி உடைந்து விடும். அதனால் தமிழ்நாட்டு அரசியலிலே அடுத்து ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த வேண்டும் என்றால் அதிமுகவும் விஜயும் வந்து ஒருங்கிணைவது ஒன்று தான் அதற்கு சாத்தியம். அப்படி ஒருங்கிணையாத பட்சத்தில் திமுக இரண்டாவது முறை ஆட்சிக்கு வருவதை எந்த சக்தியாலும் தடுக்க முடியாது, மாற்ற முடியாது.
கண்டிப்பா சார். இதுக்கு அடுத்தடுத்து அதிமுகல வந்து என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம் சார். நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொடுக்குறோம். நன்றி.